முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்கின்ற தலைப்பிலே சென்ற வாரம் மஸ்ஜிதின் ஒழுக்கங்கள் என்கின்ற விடயத்தை நாங்கள் தொடங்கினோம். அதிலே அழகிய ஆடைகளை அணிந்து செல்லுதல், மிஸ்வாக் செய்தல், அதே போன்று வெங்காயம், வெள்ளைப்பூடு போன்ற திருவாற்றங்கள் திரு வாடைகளை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை தவிர்த்து கொள்ளுதல், அவைகளை சாப்பிட்டு விட்டு மஸ்ஜிதுக்கு செல்வதை தவிர்த்தல் என்கின்ற விடயம். அதே போன்று நேர காலத்தோடு மஸ்ஜிதுக்கு செல்வதனுடைய சிறப்பு இவைகளை பார்த்தோம். அடுத்ததாக மஸ்ஜிதுக்கு செல்லும் போது ஓத வேண்டிய துஆவை நாங்கள் நினைவுபடுத்தினோம். அதன் அடிப்படையிலே மஸ்ஜிதுக்கு செல் செல்லுகின்ற ஒழுக்கங்களில் ஒன்று, சிறப்பான விடயங்களில் ஒன்று வந்து நடந்து செல்லுதல். எட்டுகளை வைத்து செல்வது ஒரு சிறப்புக்குரிய ஒரு அமல் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். நாங்கள் பார்க்கிறோம், பனி சலமா என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரத்தினர் மஸ்ஜிதுக்கு தொலைவிலே வாழ்ந்து வந்தார்கள். மஸ்ஜிது நபவிக்கு தொலைவிலே. தற்போது கிபிலத்தேன் என்னுடைய பள்ளி வந்து அவர்களுடைய மஸ்ஜிதாக இருக்கின்றது. அந்த தொலைவான பிரதேசத்திலிருந்து நபி அவர்கள் மஸ்ஜிது நபவிக்கு நடந்து செல்கின்றவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்கள் மஸ்ஜிதுக்கு அருகாமையில் செல்வதற்கு அவர்கள் எத்தனிக்கின்ற போது நபி அவர்கள் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், நீங்கள் அப்படி வருவதற்கு எத்தனைக்கின்றீர்களா என்று கேட்கின்ற நேரத்திலே ஆம் யா ரசூலுல்லாஹ். அப்போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், தியாரக்கும் துக்தபு ஆசாருக்கும், உங்களுடைய பிரதேசத்திலே நீங்கள் வாழுங்கள், துக்தபு ஆசாருக்கும், நீங்கள் வந்து செல்லுகின்ற அந்த காலெட்டுக்கள் உங்களுக்கு நன்மைகளாக எழுதப்படும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இன்னலுக்கில் இன்ன இன்னலக்கும் பிக்குள்ளி ஹுத்துவத்தின் தரஜா, நீங்கள் நடந்து வருகின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஒரு அந்தஸ்தை வைத்திருக்கின்றான் என்று அந்த மனு சலமா என்ற கோத்திரத்து கோத்திரத்தினருக்கு நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே மஸ்ஜிதுக்கு நாங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டும் எங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்றது. அடுத்ததாக முஸ்லிம்லே வருகின்ற இன்னும் ஒரு அறிவிப்பிலே நபி அவர்கள் அலா அதுல்லுக்கும் அலா யம்ஹுல்லாஹு பிஹில் கதாயா வயர்ஃபஉ பிஹி தரஜாத் என்று நபி அவர்கள் அவருடைய சஹாபாக்களை பார்த்து வினவுகின்றார்கள். உங்களுடைய பாவங்களை அழித்தொழிக்கக்கூடிய, அதே போன்று உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? ஒன்று இஸ்பாகுல் வுதுவை அலல் மக்காரே, வுதுவை நிரப்பமாக செய்வது, வகஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜித், பள்ளி வாயர்களுக்கு அதிகமாக எட்டெடுத்து நடந்து செல்வது, வந்திபாரு ஸலா பஅத ஸலா, ஒரு தொழுகைக்கு பின்னால் இன்னும் ஒரு தொழுகையை எதிர்பார்த்திருப்பது, இவை அனைத்தும் இந்த பாவங்களை ஒழித்து அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய விடயங்கள். ஃபதாலிக்கும் ஒரு ரிபாத், அது எந்த அளவுக்கு அந்தஸ்து உடையதென்றால் அல்லாஹுடைய பாதையிலே நாங்கள் காவல் செய்வதற்கு ஒத்தது என்று நபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு அமலாக அந்த பள்ளி வாயில்களுக்கு நடந்து செல்வது இருக்கின்றது. அடுத்த விடயமாக, நாங்கள் மஸ்ஜித்துக்கு செல்லுகின்ற போது நாங்கள் அமைதியாகவும் நிதானமாகவும் நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்ல வேண்டும். நாங்கள் தொழுகைக்காக விரைந்து செல்வதை நபி அவர்கள் எங்களுக்கு ஆதரிக்கவில்லை. இதா சமிஅத்துமுல் இகாமா ஃபம்ஷு இலா ஸலாத்தி வ அலைக்கும் பிஸ்ஸகீனத்தி வல் வகார். நீங்கள் தொழுகைக்கான அழைப்பை நீங்கள் செவியுற்றீர்கள் என்றால் ஃபம்ஷு இலா ஸலா வ அலைக்கும் பிஸ்ஸகீனத்தி வல் வகார், நீங்கள் பள்ளிக்கு நீங்கள் அமைதியாகவும் நிதானமாகவும் செல்லுங்கள். வலா துஸ்ரிஉ, விரைந்து செல்லாதீர்கள். ஃபமா அத்ரக்தும் ஃபஸல்லு வமா ஃபாதக்கும் ஃபஅத்திம்மு, நீங்கள் உங்களுக்கு கிடைத்த தொழுகையை நீங்கள் தொழுங்கள், உங்களுக்கு தப்பியதை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு நபி அவர்கள் காட்டி தந்த ஒரு அழகிய ஒழுக்கம்தான் மஸ்ஜிதுக்கு செல்கின்ற போது நாங்கள் நிதானமாக செல்ல வேண்டும். ஏன்னா நாங்கள் அல்லாஹ்வுடைய திக்ருக்காக நாங்கள் நடந்து செல்கின்றோம். எனவே நாங்கள் விரைந்து செல்வோமாக இருந்தால் நாங்கள் அந்த தொழுகை எங்களுக்கு ஒழுங்கான முறையிலே தொழ முடியாமல் நாங்கள் மூச்சு வாங்கி வாங்கி தொழுகின்ற ஒரு நிதானமாக உள்ளட்சத்தோடு தொழுகின்ற தொழுகையாக அமையாது என்பதனால் நபி அவர்கள் எங்களுக்கு இந்த ஒழுக்கத்தை காட்டி தந்திருக்கின்றார்கள். அடுத்த விடயமாக, நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்லுகின்ற போது எங்களுடைய வலது காலை வைத்து நாங்கள் பின்வருகின்ற துஆவை நாங்கள் ஓத வேண்டும். எனவே ஒரு நல்ல காரியத்துக்கு நாங்கள் செல்லுகின்ற போது வலதை முற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே மஸ்ஜிதுக்கு செல்கின்ற போது வலதை முற்படுத்த வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வீட்டிலிருந்து வெளியேறும் போது இடது காலை வைக்க வேண்டும் என்று. ஆனால் அதுக்கு வெளியேறும் போது என்ன காலை வைக்க வேண்டும் என்று ஹதீஸிலே வரவில்லை என்பதனால் உலமாக்கள் கூறுகின்றார்கள், வராத ஒரு விடயத்திற்கு நாங்கள் வலதையோ இடதையோ முற்படுத்து முற்படுத்துவது என்பது குறிப்பிடாத விடயத்திலே எங்களுக்கு எதனையும் முற்படுத்தலாம். ஆனால் ஒரு நல்ல காரியத்துக்கு செல்கின்ற போது வீட்டிலிருந்து வெளியேறும் போது வலதை முற்படுத்தி செல்வது சிறந்தது என்று உலமாக்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் வீட்டிலிருந்து செல்லும் போது இடதை முற்படுத்துகின்ற என்ற அந்த ஒழுக்கம் ஹதீஸிலே இடம்பெறவில்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே மஸ்ஜிதுக்கு செல்கின்ற போது நாங்கள் எங்களுடைய வலது காலை நாங்கள் முன்வைத்து இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த துஆ பல அறிவிப்புகளிலே வந்திருக்கின்றது. முஸ்லிமிலே வருகின்ற துஆ எப்படி என்று சொன்னால், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அல்லாஹும்ம இஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக். இது முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பு. இன்னும் பல அறிவிப்புகளிலே வந்திருக்கின்ற துஆக்களை நாங்கள் மொத்தமாக வைத்து பார்க்கின்ற போது, அஊது பில்லாஹில் அஸீம் வ பிவஜ்ஹிஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அல்லாஹும்ம இஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக் என்கின்ற இந்த துஆவை நாங்கள் ஓதிவிட்டு நாங்கள் மஸ்ஜிதிலே செல்ல வேண்டும். நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்ல செல்கின்ற போது நாங்கள் அந்த மஸ்ஜிதுக்கு செலுத்துகின்ற காணிக்கை தான் தஹியத்துல் மஸ்ஜிதாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இதா தஹல அஹதுக்குமுல் மஸ்ஜித் ஃபல்யர்கஅ ரக்அத்தைன். உங்கள் ஒருவர் மஸ்ஜிதுக்கு நுழைந்தால் ஃபல்யர்கஅ கபல கபல ஐ யஜ்லிஸ், அவர்கள் உட்கார் உட்காருவதற்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகளை தொழுது கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்கின்ற போது அது தொழுகையுடைய நேரமாக இருந்தால் அந்த தொழுகையை நாங்கள் தொழ வேண்டும். அல்லது இரண்டு தொழுகைக்கு முன் இரண்டு சுன்னத்து தொழுகின்ற நேரமாக இருந்தால் நாங்கள் அதை தொழ வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் எந்த ஒரு தொழுகையும் இல்லை என்றால் நாங்கள் காணிக்கை தொழுகையாக நாங்கள் இரண்டு ரக்காத்துகள் மஸ்ஜிதிலே நாங்கள் தொழுது விட்டு தான் நாங்கள் உட்கார வேண்டும் என்பதை நபி அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் மஸ்ஜிதிலே நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம்தான் மஸ்ஜிதுக்குள் வியாபாரம், அதே போன்று காணாமல் போன பொருட்களை தேடுதல், அதே போன்று யாசகம் கேட்டல், இந்த எல்லா விடயங்களும் மஸ்ஜிதிலே தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபஇன்னல் மசாஜித லம் துப்ன லிஹாதா, இந்த பள்ளி வாயில்கள் இவைகளுக்காக வேண்டி கட்டப்படவில்லை. ஃபஇன்னமாஹிய லிதிக்ரில்லாஹி வ இகாமிஸ் ஸலா, யாராவது ஒருவர் மன் சமிஅ ரஜுலன் யன்ஷுது தால்லத்தன் ஃபில் மஸ்ஜித் ஃபல்யகுல் லா ரத்தஹ அல்லாஹு அலைக், யாராவது காணாமல் போன ஒரு பொருளை மஸ்ஜிதிலே தேடுவாராக இருந்தால் அவருக்கு நீங்கள் அவருக்கு எதிராக நீங்கள் துஆ கேளுங்கள். லா ரத்தஹ அல்லாஹு அலைக், அல்லாஹ் உங்களுக்கு மீட்டு தராமல் இருக்கட்டும் என்று கூறுங்கள் என்று நபி அவர்கள் முஸ்லிமுடைய அறிவிப்பிலே வருகின்றது. அதே போன்று இதா ரஅய்தும் மன் யபீ அவ் யப்தஅ ஃபில் மஸ்ஜித், யாராவது பள்ளியிலே கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்வதை கண்டீர்கள் என்றால் ஃபகூலு லா அர்பஹ அல்லாஹு திஜாரத்தக், உன்னுடைய வியாபாரத்திலே அல்லாஹ் லாபத்தை ஏற்படுத்தாமல் இருக்கட்டும் என்று துஆ கேளுங்கள் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே பள்ளி வாயில்களை இந்த நோக்கத்துக்காக பயன்படுத்துவதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று யாசகம் கேட்பது இது போன்ற விடயங்களை மஸ்ஜிதிலே தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் மஸ்ஜிதிலே ஒழுக்கமாக விளங்கி வைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த விடயமாக நாங்கள் மஸ்ஜிதுக்கு சென்று அதான் கூறப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்திலே மஸ்ஜிதிலே இருந்து வெளியே வருவது அது மஸ்ஜித் அது ஒரு நபி அவர்களுடைய சுன்னாவுக்கு மாற்றமான ஒரு காரியமாக இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை மஸ்ஜிதிலே அதான் சொல்லப்பட்டதன் பின்னால் ஒரு மனிதர் மஸ்ஜிதிலிருந்து வெளியே வருகின்றார். அப்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவரை கண்டுவிட்டு கூறுகின்றார்கள், அம்மா ஹாதா ஃபகத் அஸா அபுல் காசிம். முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் கூறுகின்றார்கள், அபுல் காசிம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவுக்கு மாற்றம் செய்து விட்டார் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே மஸ்ஜிதுக்கு நாங்கள் தொழுகைக்காக நாங்கள் நுழைந்து விட்டோம் என்றால் அந்த தொழுகையை நிறைவேற்றி விட்டுத்தான் நாங்கள் மஸ்ஜிதுக்கு நாங்கள் மஸ்ஜிதிலிருந்து வெளியே வர வேண்டும். உது எடுக்க வேண்டிய தேவைகள் அத்தியாவசிய தேவையாக இருந்தால் நாங்கள் அவைகளுக்கு வெளியே வந்துவிட்டு உடனே நாங்கள் மஸ்ஜிதுக்கு செல்லுகின்றது அது மஸ்ஜிதுடைய ஒழுக்கமாக இருக்கின்றது. அதே போன்று மஸ்ஜிதிலே நுழைந்ததன் பின்னால் நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் ஒன்றுதான், நாங்கள் மஸ்ஜிதிலே அமர்ந்திருப்பதற்கும் நபி அவர்கள் எங்களுக்கு ஒழுக்கங்களை காட்டி தந்திருக்கின்றார்கள். விரல்களை கோர்த்து இருப்பதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது செல்கின்ற போது ஒரு மனிதர் அவருடைய இரண்டு கால்களையும் வயிறோடு சேர்த்து அவருடைய விரல்களை கோர்த்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். அப்போது நபி அவர்கள் அந்த மனிதனுக்கு அந்த அவ்வாறு இருக்க வேண்டாம் என்று அவர்கள் செய்கினை மூலமாக சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த மனிதனுக்கு விளங்கவில்லை. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இதா கான அஹதுக்கும் ஃபில் மஸ்ஜித் ஃபலா யஷ்பிகன்ன, எவராவது மஸ்ஜிதில் இருந்தால் விரல்கள் கோர்த்து கொண்டு இவ்வாறு உட்காத உட்காராதீர்கள். ஃபஇன்ன தஷ்பீக மினஷ் ஷைத்தான், இந்த விரல்களை கோர்த்து கொண்டிருப்பது ஷைத்தானுடைய ஒரு செயலாக இருக்கின்றது. வ இன்ன அஹதக்கும் லா யஸாலு ஃபீ ஸலாத்தின் மா கான ஃபில் மஸ்ஜிதி ஹத்தா யஹ்ருஜ மின்ஹு, உங்களில் ஒருவர் பள்ளியிலே இருக்கின்ற போது அவர் வணக்கத்திலே இருக்கின்றார், எனவே இந்த ஷைத்தானுடைய செயலை செய்யக்கூடாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே விரல்களை கோர்த்து கொண்டு இருப்பது ஷைத்தானுடைய செயலாக நபி அவர்கள் சித்தரி சித்தரித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு விடயம்தான், ஒரு முறை சுவைதிபுனு ஷரீதிபுனு சுவைத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் கூறுகின்றார்கள், ஒரு முறை நான் அஹ் மஸ்ஜிதிலே இருக்கும் போது என்னுடைய இடது கையை நான் பின்னால் வைத்து அந்த இடது இடது கையிலே நான் சாய்ந்தவனாக நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், அத்தகஉது கிஅதத்தல் மக்தூபி அலைஹிம், சபிக்கப்பட்டவர்களுடைய இருப்பை நீ உட்காருகின்றாயா என்று நபி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து கேட்டதாக அந்த நபித்தோழர் கூறுகின்றார்கள். இது சஹீஹான அறிவிப்பாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய வலது கையை, எங்களுடைய வலது உள்ளங்கையை நாங்கள் பின்னால் வைத்து அந்த உள்ளங்கையிலே சாய்ந்தவர்களாக, உள்ளங்கையை பின்னால் வைத்து நாங்கள் சாய்ந்தவர்களாக நாங்கள் உட்கார்ந்திருப்பது இது சபிக்கப்பட்டவர்களுடைய கோபிக்கப்பட்டவர்களுடைய இருப்பு என்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இந்த இருப்பை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் அநேகமானவர்களை காண்கின்றோம், மஸ்ஜிதிலே அவர்கள் அப்படி உட்கார்ந்து இருக்கின்றார்கள். அது நபி அவர்கள் தடுத்த ஒரு இருப்பாக இருக்கின்றது. அதை ஆய்வாளர்கள் சொல்லுகின்ற போது இடது கையை இடது கையை மாத்திரம் உள்ளங்கையை வைத்து உட்காருவது என்பது அது அஹ் அது வந்து வைத்திய ரீதியாக கூட அது வந்து ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கிறதாக கூறுகின்றார்கள். இடது கையை வைத்து உட்காருகின்ற போது அந்த இதயத்துக்கு செல்கின்ற அந்த இரத்தம் வந்து ஒரு சமனாக செல்வதில்லை என்று கூறுகின்றார்கள். அதே நேரத்திலே இடது கையையும் வலது கையையும் இரண்டு கைகளையும் பின்னால் வைத்து உட்கார்ந்தால் அல்லது வலது கையை மாத்திரம் அவர் பின்னால் வைத்து உட்கார்ந்தால் இந்த நிலைமை இருக்காது, இதயத்துக்கு செல்கின்ற அந்த அஹ் இரத்தம் செல்லுகின்ற அந்த சமநிலை தன்மை இருக்காது என்பதாக கூறுகின்றார்கள். எனவே நபி அவர்கள் இந்த இருப்பை தான் தடுத்திருக்கின்றார்கள், இடது கையை பின்னால் வைத்து உட்காருவது. எனவே இந்த அமைப்பில் இல்லாமல் இரண்டு கையோ அல்லது வலது கையோ வைத்து அவர்கள் உட்காருவதாக உட்காருவதாக இருந்தால் இந்த தடை இருக்காது என்பதாக உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
எனவே இந்த விடயத்தை நாங்கள் மஸ்ஜிதிலே உட்காருகின்ற போது தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மஸ்ஜிதிலே நாங்கள் எங்களுடைய குரல்களை உயர்த்தி பேசுவது ஒரு மஸ்ஜிதுடைய ஒழுக்கத்தை ஒழுக்கத்துக்கு ஒழுக்கத்தை ஆஹ் ஒழுக்கத்துக்கு முரணான ஒரு காரியமாக இருக்கின்றது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு மனிதர்கள் மஸ்ஜிதிலே சத்தம் போட்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்து கேட்கின்றார்கள், ஏன் நீங்கள் மஸ்ஜிதிலே குரலை உயர்த்தி கொண்டிருக்கின்றீர்கள், நீங்கள் யார் என்று கேட்கின்ற நேரத்திலே நாங்கள் தாயிஃப் வாசிகள் என்று கூறினார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் இந்த ஊர் வாசிகளாக இருந்தால் உங்களுக்கு நான் அடித்திருப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஸ்ஜிதிலே நீங்கள் குரலை உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று கூறுகின்றார்கள். எனவே மஸ்ஜிது நபவியாக இருக்கட்டும் அல்லது ஏனைய பள்ளி வாயில்களாக இருக்கட்டும், எங்களுடைய குரல்களை நாங்கள் உயர்த்தி பேசுவது கூடாத காரியமாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு என்றால் நாங்கள் குர்ஆனை கூட சத்தமாக ஓதுவதன் மூலமாக அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுமாக இருந்தால் அதை கூட நாங்கள் எங்களுக்கு கேட்கின்ற அளவிற்கு நாங்கள் அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாத வாறு நாங்கள் ஓத வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மஸ்ஜிதுக்கு வருகின்றார்கள். அப்போது சஹாபாக்கள் சத்தம் போட்டு குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், குல்லுக்கும் யுனாஜில்லாஹ ஃபலா யஜ்ஹர் பஅதுக்கும் அலா பஅதின், உங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹுவை அல்லாஹுவோடு நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள், எனவே நீங்கள் ஒத்தருக்கொத்தர் குரலை உயர்த்தி கொள்ளாதீர்கள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே மஸ்ஜிதிலே குரலை உயர்த்துவது, அடுத்தவர்களுக்கு இடைஞ்சலாக நாங்கள் சத்தமாக ஓதுவது கூட மஸ்ஜிதுடைய ஒழுக்கத்தை ஒழுக்கத்துக்கு புறம்பான ஒரு காரியமாக இருக்கின்றது. அடுத்ததாக மஸ்ஜிதுடைய அந்த சுத்தத்தை பேணுவது, மஸ்ஜிதை சுத்தமாக வைப்பது, மஸ்ஜிதுடைய சுத்தத்தை பேணுவது அந்த விடயம் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. நாங்கள் அறிந்திருக்கின்றோம், ஒரு நாட்டுப்புற அரபி ஒரு முறை ஒரு முறை மஸ்ஜிதிலே வந்து அவர்கள் அறியாத விதமாக சிறுநீர் கழிக்கின்றார்கள். அப்போது நபி அவர்கள் அவர்கள் ஒழுக்கமாக கூறினார்கள், இன்னமாகிய லிதிக்ரில்லாஹி வ இகாமிஸ் ஸலா வ கிராஅத்தில் குர்ஆன். இது அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதற்கு, தொழுகைக்கு, குர்ஆன் ஓதுவதற்குரிய ஒரு இடம். எனவே இதை நீங்கள் அசுத்தப்படுத்தாதீர்கள். ஒரு பெண்மணி மஸ்ஜிதை சுத்தம் செய்கின்ற ஒரு பெண்மணியாக இருந்தார். அந்த பெண்மணி ஒருமுறை மரணித்து விட்டார்கள். சஹாபாக்கள் நபி அவர்கள் அறிவிக்காமல் அந்த பெண்மணியை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுது தொழுவித்து அடக்கிவிட்டார்கள். நபி அவர்கள் அந்த பெண்ணை காணாத போது விசாரித்த போது அஹ் அவர்கள் இதை கூறிய போது, ஏன் நீங்கள் எனக்கு அறிவிக்கவில்லை என்று கூறிவிட்டு அந்த பெண்ணுடைய கபர் எங்கே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு அந்த கபருக்கு சென்று அந்த பெண்ணுக்காக தொழுகை நடத்திவிட்டு, இன்ன ஹாதிஹில் குபூர் மம்லூஅத்துன் துல்மத்தன் அலா அஹ்லிஹா வ இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் யுனவ்விருஹா லஹும் பிஸலாத்தி அலைஹிம். இந்த கபர்கள் எல்லாம் இருள் இருள்களால் சூழ இருக்கின்றன, என்னுடைய தொழுகை மூலமாக அல்லாஹ் தஆலா அந்த கபர்களை ஒளிமயமாக்குகின்றான் என்று கூறி அந்த பெண்மணிக்கு நபி அவர்கள் தொழுது விட்டு வந்தார்கள் என்கின்ற அறி விடயத்தை நாங்கள் முஸ்லிமுடைய அறிவிப்பிலே பார்க்கின்றோம். எனவே பள்ளி வாயிலை சுத்தமாக வைப்பது, சுத்தம் செய்வது ஒரு சிறந்த ஒரு காரியமாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு நன்மைகள் காட்டப்பட்டன, அதிலே ஒன்று மஸ்ஜிதிலிருந்து சின்ன ஒரு ஊத்தையை வெளியேற்றுவது கூட எனக்கு ஒரு சிறந்த நன்மையாக காட்ட காட்டப்பட்டது என்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே மஸ்ஜிதை சுத்தமாக வைப்பது, மஸ்ஜிதை சுத்தப்படுத்துவது, அதே போன்று சுத்தமாக வைப்பது என்பது மஸ்ஜிதுடைய ஒரு முக்கியமான ஒழுக்கமாக இருக்கின்றது. அடுத்த விடயமாக நாங்கள் மஸ்ஜிதிலிருந்து வெளியேறும் போது எங்களுடைய இடது காலை வைத்து நாங்கள் வெளியேற வேண்டும். இது ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், மஸ்ஜிதுக்கு செல்லுகின்ற போது வலது காலை வையுங்கள், மஸ்ஜிதில் வெளியேறும் போது இடது காலை வைத்து வெளியேறுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே இடது காலை வைத்து நாங்கள் மஸ்ஜிதில் இருந்து வெளியேறுகின்ற அந்த துஆவை நாங்கள் ஓத வேண்டும். பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் ரசூலில்லாஹ் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக். இது முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பு. அதோடு இன்னும் ஒரு அறிவிப்பிலே, சஹீஹான அறிவிப்பிலே அறிவிப்பு வருகின்றது. அல்லாஹும்ம அஸிம்னி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக அல்லாஹும்ம அஸிம்னி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்கின்ற இந்த துஆவை ஓதி நாங்கள் மஸ்ஜிதிலிருந்து வெளியேற வேண்டும். எனவே மஸ்ஜிதுடைய ஒழுக்கங்களை நாங்கள் பார்த்தோம். இன்னும் அநேகமான விடயங்கள் நாங்கள் மஸ்ஜிதிலே நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள் இருக்கின்றன. குறிப்பாக மஸ்ஜிதிலே நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒழுக்கங்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வாரங்களிலே இன்னும் இஸ்லாமிய ஒழுக்கங்களோடு சந்திப்போம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.